செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். அச்சம் தவிர் எனும் தலைப்பில் எழுதிய என் மரபு கவிதை வழங்குகிறேன்.
வணக்கம் ஐயா.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அச்சம் தவிர். எட்டி பார்க்கும் அச்சத்தை என்றும் ஒதுக்கி வைத்திடணும். கிட்ட வருமுன் உள்ளத்தை காத்தல் நன்கு நலமாகும். அச்சப்பட்டால் அனைத்தும் போம், அச்சப்பட்டால் அனைத்தும் போம். அச்சம் தவிர்த்து வாழ்ந்திடணும். அச்சம் என்பது மடமையாம், அஞ்சாமை நமது உடமையாம். அச்சம் தன்னை இழக்க வைக்கும், அடிமைப்படுத்தி ஆட்டிவிக்கும். அச்சத்தோடு இருந்திட்டால் அமைதியின்றி அலைய வைக்கும். அச்சம் திறனை அகற்றிவிடும், அகலா துன்பம் அணிவகுக்கும். அச்சம் என்பது மடமையாம், அஞ்சாமை நமது உடமையாம். வேண்டாமையா வேண்டாமே, அச்சம் என்றும் வேண்டாமே, யாண்டும் அச்சம் வேண்டாமே. உடலை உளத்தை சிதைக்க வைக்கும், உள்ளதை உள்ளவாறு உரைக்க உள்ளம் தடுமாறி போகும். நல்லதை நல்லபடி செய்ய நம்மை தடுக்க வைத்துவிடும். அச்சப்படுவதற்கு அச்சப்படுதல் நன்றாகும், அச்சப்படாததற்கு அச்சப்படுதல் நன்றாமோ? அச்சப்படுவதற்கு அச்சப்படுதல் நன்றாகும், அச்சப்படாததற்கு அச்சப்படுதல் நன்றாமோ? எண்ணி பார்த்து என்றும் அச்சந்தன்னை அகற்றிடுவீர். உன்னில் உன்னை அறிய அச்சத்தை ஒழிப்பீரே. அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லி பாரும், அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லி பாரும். எழும் அச்சங்கூட அஞ்சி அகன்று போகும். இச்சகத்தில் துச்சமென அச்சந்தன்னை அகற்றிவிட்டால் போதும், இச்சகத்தில் துச்சமென அச்சந்தன்னை அகற்றிவிட்டால் போதும். நல் இச்சை வாழ்வு மெச்சும்படி கூடும். நல்ல எண்ணம் நல்ல செயல் நம்மை நடத்தும், நல்ல எண்ணம் நல்ல செயல் நம்மை நடத்தும். இதில் அச்சங்கூட நம்மை பார்த்து ஒதுங்கி போகும். பாரதத்தின் நேசன், பாரதத்தின் வாசன், பாரதத்தின் நேசன், பா ரதத்தின் வாசன். பாரதியை படித்து பாரும், அது வீரத்தை உளத்தில் ஊற்றும். வருமுன் அச்சம் வந்திடுமோ அச்சம், வந்த பின்னும் அச்சம். இருப்போர் இப்படி இங்குண்டாம். அதை அச்சத்தை துரும்பென ஒதுக்கிட்டால் நன்றாம். அச்சமிலா உணர்வோடு வீரம்தான் வேண்டும். அச்சமுறல் ஆக்கத்தை ஆற்றுதற்கு வேண்டும். அச்சத்தின் தன்மைகளை வள்ளுவர் உரைப்பார். அச்சத்தை அகத்திலென்றும் தவிர்த்திடுவோம் நன்கு. அச்சமின்றி தீது சூது செய்வோர்க்கும் கூட அச்சந்தான் அடிமனதில் பதிந்து ஆட்டிவிக்கும். அச்சமின்றி இருப்பது போல் போக்குந்தான் காட்டி அச்சமுற்று அமையாது தவித்திடுவார் அன்றோ. அஞ்சுகிறார் கெஞ்சுகிறார் தஞ்சமிலை வாழ்வில், அஞ்சுகிறார் கெஞ்சுகிறார் தஞ்சமிலை வாழ்வில். மிஞ்சுகிறார் வஞ்சகரோ மிக்க பொருள் பெற்று பஞ்சுபடும் பாடுபடுகின்ற பல ஏழை நெஞ்சுயர்ந்து நின்றெழுந்தால் அஞ்சு நிலை மாறும்.
உள்ளும் புறமும் ஒன்றானால் அச்சம் அகன்றிடுமாம். உள்ளும் புறமும் ஒன்றானால் அச்சம் அகன்றிடுமாம். சொல்லும் செயலும் நன்றானால் அச்சம் ஒதுங்கிடுமாம். வெல்லும் உண்மை மனமானால் விலகும் அச்சந்தாம். உள்ளம் பண்பின் உயர்வானால் ஒதுங்கி போய்விடுமாம். அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து அன்பினில் ஒன்றிடுவோம். அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்தி அன்பினில் ஒன்றிடுவோம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்க தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அச்சம் தவிர என்ற தலைப்பிலே ஒரு நீண்ட கவிதையை அழகாக தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. ஆமாம், அச்சப்பட்டு அச்சப்பட்டு என்னத்தை காணப்போகின்றோம், அச்சமில்லை அச்சமில்லை என்று நாங்கள் கூறிடுவோம் என்று அருமையாக கூறியிருந்தார். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.